எஸ்டி ஸ்னேருக்கு இது வரைக்கும் நான் எம்ப்ளாய்மெண்ட் பதிவு பண்ணி 7 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் வேலை வாய்ப்பு வரல. இந்த மாதிரி வந்து 40 வருஷம் ஆனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன் வர மாட்டேங்குது? அப்போ எதுக்குங்க நீங்கள் வந்து வச்சுக்கிறீங்க? எம்ப்ளாய்மெண்ட் பதிவு பண்ணிட்டு எது வச்சுக்கிறீங்க? அது மூட வேண்டியதான் நீங்கள்.
ஏன் போனாருன்னா அவங்க படிக்கலை ஃபஸ்ட்டு ஒன்று. இன்னொன்று, இப்போ படித்தவங்களை கூப்பிட்டா அந்த வேலை செய்ய மாட்டாங்க. இப்போ நான் படித்து வந்திருக்கேன். இப்போ என்ன வந்து நீ இந்த கேஸ்ட்டு நீ பெருக்குன்னா நான் பெருக்குவேன். ஹாஸ்பிட்டல்லையே பெருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு டிக்னிட்டி இருக்குது. நான் பிஎஸ்சி நர்சிங் வந்து நான் முடிச்சிருக்கேன்.
ஆந்திராவிலேருந்து இப்போது இங்கே வருவங்கெல்லாம் வந்து இந்த மக்கள் தான் தெலுங்குக்காரங்க. இந்த மாலா மாதிகான்னா எங்கே இருப்பாங்கன்னா இந்த இந்த ஏரியாவில் இந்த ஜாதி இருப்பாங்க, இவங்க வந்து இந்த வேலைக்கு தான் ஈடுபடுத்துவாங்கன்னு சொல்லி தெரிஞ்சிருக்கு எல்லாருக்குமே. அதனால தான் வந்து எங்கேயோ இருக்கிற அந்த பள்ளிக்கரணை ஜோஸ் அப்பார்ட்மெண்ட்டில் வேலைக்கு வந்து இங்கே இந்த ஏரியாவிலேருந்து இவங்களை கூப்பிட்டுட்டு போயிருக்காங்கன்னா அப்போ அவங்க தெரிஞ்சு தானே வந்து இந்த ஏரியாவில் சொல்லியிருக்காங்க.